திருச்சியில் நடைபெற்ற மாநில அளவிலான சதுரங்க குத்துச்சண்டை போட்டிகளில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை திருச்சி அணி கைப்பற்றியது. திருச்சி மாவட்ட குத்துச்சண்டை கழகம் சார்பில் ஆறாவது மாநில அளவிலான சதுரங்க குத்துச்சண்டை போட்டி திருச்சியில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் நடைபெற்றது. இதில் திருச்சி, திருவள்ளூர், சேலம், வேலூர் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டிகளில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை திருச்சி அணி கைப்பற்றியது. வேலூர் மாவட்ட அணி இரண்டாம் இடமும் திருவள்ளூர் மாவட்ட அணி மூன்றாம் இடமும் பிடித்தன. இதில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் நாக்பூரில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான சதுரங்க குத்துச்சண்டை போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர்.
திருச்சியில் செஸ் பா செஸ் பாக்ஸிங் நடந்ததில் நான் இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். எனக்கு செஸ் பாக்ஸிங்னா இப்போ மொதல் மூணு நிமிஷம் வந்து செஸ் விளாட்ணும், அடுத்த ஒரு மூணு நிமிஷம் வந்து ஃபைட் பண்ணணும். செஸ் செஸ் வந்து கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். பா பாக்ஸிங் வந்து கொஞ்சம் பாடி கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.